இந்த SAP சூழலில் பல்வகை தேர்வு தரவுகளை உருவாக்க UiPath Agent ஐ பயன்படுத்துவதற்கான விளக்கத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வீடியோவில் பல்வேறு பொருள் எண்ணிக்கைகள், வேறுபட்ட வழங்குனர்கள் மற்றும் மாறுபட்ட விநியோக தேதிகளுடன் பல சேல்ஸ்களை உருவாக்கக்கூடிய ஒரு உருவாக்குவது எப்படி என்று காண்பிக்கிறேன். இவ்விதமான செயல்பாடு வெவ்வேறு உண்மைப்பொருள் சூழல்களை பிரதிபலிக்கும் தரவுகளை உருவாக்குவதன் மூலம் முழுமையடைந்த மற்றும் திறன்படுத்தப்பட்ட சோதனைகளை மேற்கொள்ள உதவும். UiPath ஐ அழைக்கும் போது எத்தனை Sales Order வேண்டும், எத்தனை பொருட்கள் (உதாரணமாக ஐந்து முதல் பத்து வரை) மற்றும் நாடு (உதாரணமாக அமெரிக்கா) போன்ற அளவிடுகோற்களை குறிப்பிட்டு புதிய சேல்ஸ்களை விரைவாக உருவாக்கலாம். இந்த Agent இல் தொடர்ச்சியான படிகளைக் கடந்து, தனிப்பட்ட அடையாளங்களுடன், மாறுபடும் பொருள் எண்ணிக்கைகளுடன், வெவ்வேறு விநியோக தேதிகளுடன், பல வாடிக்கையாளர் வகைகளுடன் கூடிய ஆர்டர்களை உருவாக்கிறது. இந்த மூன்று முக்கிய கருவிகள் உள்ளன. பொருள் கருவி Product Tool. SAP இருந்து நேரடியாக கிடைக்கும் அனைத்து பொருட்களையும் அல்லது items பெறுகிறது. Agent உடனடியாக புதுப்பிக்கப்பட்ட பொருள் பட்டியலை வைத்திருப்பதை உறுதி செய்கிறது. வணிக கருவி Business Tool. SAP இருந்து அனைத்து வணிகத் தகவல்களையும் வாடிக்கையாளர்கள் எடுக்கிறது. உள்நாட்டு மற்றும் சர்வதேச வாடிக்கையாளர்களின் விவரங்களைப் பெறுகிறது. பின்னர் புதிய சேல்ஸ்களுக்கு தளர்வாக வழங்க வைக்கிறது. Sales Order உருவாக்கும் கருவி சோடூல். ஒவ்வொரு சேல்ஸ் ஐ உருவாக்க ஜன் வடிவிலான விவரக்கோர்வுகளைப் பெறுகிறது. பொருள் கருவி மற்றும் வணிக கருவியில் இருந்து பெறப்பட்ட தரவுகளை பயன்படுத்துகிறது. பொருள், வாடிக்கையாளர்கள், விநியோக தேதிகள், இரண்டு எழுத்து நாட்டின் குறியீடு போன்றவை. வேண்டப்பட்ட எண்ணிக்கையிலான தனித்துவ சேல்ஸ்களை தானாக உருவாக்கும். ஒவ்வொரு ஆர்டரிலும் பொருட்கள், அளவுகள் மற்றும் விநியோக தேதிகள் எல்லாம் தற்செயலாக வகைப்படுத்தப்படும். புதிய சேல்ஸ் வரையறுக்கும் போது இந்த Agent எவ்வளவு ஆர்டர்கள் வேண்டும் போன்ற குறிப்பிட்ட மாறிலிகளை கேட்கிறது. பின்னர் அவற்றை விபிநேட் வழியாக ஜன் உடலை உருவாக்கி இணைக்கிறது. இந்த ஜன் அமைப்பு கீழ்க்கண்ட ஐந்து விதிகளின் அடிப்படையில் மாற்றப்படலாம். பொருள் மட்டீரியல் சோகஸ்மைலி பெறப்பட்ட பொருள் பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். சோல்ட் டு பார்ட்டி வணிகத் தொகுதி பட்டியலில் உள்ள ஒருவராக இருக்க வேண்டும். அளவு குவான்டிட்டி சோகஸ்மைலி ஒன்று முதல் நூறு வரை உள்ள முழு எண். பொருள் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் சோகஸ்மைலி உதாரணமாக இரண்டு முதல் ஆறு அல்லது ஐந்து முதல் பத்து எனக் கூறப்படும் வரம்பில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பொருளும் தனித்துவமானதாக இருக்க வேண்டும். விநியோக தேதி டெலிவரி டேட் சோகஸ்மைலி முதல் இல் உள்ள வடிவத்தையே பின்பற்ற வேண்டும் மற்றும் தற்போது உள்ள திகதி இருந்து குறைந்தது பத்து நாட்கள் பின்னர் இருக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு அளவீட்டையும் தற்செயலாக மாற்றுவதன் மூலம் உருவாகும் சோதனைத் தரவுகள் முழுமையாகவும் சைட் செயல்முறைகளை சரிபார்க்க உகந்த வகையிலும் இருக்கும். இந்த சேல்ஸ்கள் உருவாக்கப்பட்டவுடன் நீங்கள் இல் அவற்றை உறுதி செய்து பொருள் எண்ணிக்கைகள் மாறுபடுகிறதா, சரியான விநியோக தேதிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யலாம்.
இந்த முறையானது தரவுகளை உருவாக்குவதில் எளிமையையும் கைமுறையான உழைப்பை குறைப்பதையும் தருகின்றது, மேலும் பல்வேறு சோதனைச் சூழல்களுக்கான பரவலான தகவல்களையும் வழங்குகிறது. UiPath ஐ பயன்படுத்தி இல் பல்வகை மற்றும் இயக்கத்திறன் மிகுந்த சேல்ஸ்களை உருவாக்குவதன் மூலம் நிறுவனங்கள் தங்களின் சோதனைச் செயல்பாடுகளை விரைவுபடுத்தி மேம்படுத்த முடியும். இந்த தானியக்க முறை பெருமளவில் உயர்தரமான தரவுகளை உருவாக்கிட உதவுகிறது. பல்வேறு சூழலில் செயல்படும் விதத்தையும் குழுக்கள் சரிபார்த்தறியலாம். இறுதியில், இது சோதனைச் செயல்முறையை மேலும் வலுப்படுத்தி, செயல்திறனை உயரும் வகையில் நேரத்தையும் மொத்த சிஸ்டம் நம்பகத்தன்மையையும் மேம்படுத்துகிறது.